சும்மா என்னென்ன பேச்சு பேசிட்டு கிடக்கான். இவன்லாம் எப்படி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? என் பிள்ளை யார்கிட்ட தயவுல வச்சு வரானா? கிடையாது. திறமை இருக்கு, என் பிள்ளைக்கு முகராசி இருக்கு, என் பிள்ளை பணம் இருக்கு, இறங்குறான், முடியும். நாங்க மக்கள் ஏத்து உட்கார வைக்கிறோம். இதுல சும்மா ஓடுற நாய் ஓடியாடுற நாய்க்கெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாது. பயப்படுறானுவா, காலை வச்சா பயப்படுறானுவ. தமிழ்நாடு என்ன போகுது, தமிழ்நாடு மாற போகுது. எவன் அவன் அவன் ஊருக்கு சீட்டை கிழிச்சுக்கிட்டு திருக்கோலைக்கு ஓடுறான், திருச்சிக்கு அவன் ஓடுறான், மெட்ராஸுக்கு அவன் ஓடுறான். எவன் அவன் பிறந்த ஊருக்கு போறானுங்கிறது தெரியாது. அதனால இப்ப எல்லாம் அங்க வராத, இங்க வராத, நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது. எதுக்கு வர வேணான்னு சொல்ற? உன் ஊரா தமிழ்நாட்டு? உன் ஊரா? நீ எங்க இருந்து போன? அவன் வந்து இன்னைக்கு நீங்கெல்லாம் பணத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ. என் புள்ள விஜய் முத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான். நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு அந்த படம் நடிச்ச பணத்தை மூணு கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் வாங்கியிருக்கோம். நான் வாங்கியிருக்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்ன நான் வாங்கியிருக்கேன். பிள்ளை நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு என் மவ வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. நாளைய தீர்ப்பு படம் நடிச்சா அப்பயே அரசியல் அரிசி போட்டு கொடுத்தா என் பிள்ளை, நாங்கள் வாங்கினோம். இவனும் இல்லாட்ட க நெஞ்சம் வாங்கிட்டு மக்களை எங்கே போனால் திறந்தா கொலை, பிள்ளை கல்லாம்படான வச்சுட்டு பிள்ளைய கொள்றா. அங்கே போனால் வாத்தியார் பொண்ணை கிடக்குறான், ரோட்டில் பொண்ணு நடக்க முடியலை. என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசியலாவா இருக்கு? அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான். மக்களுக்குன்னு அவன் நடத்துறான் அரசியல். இப்ப அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், இவன் குடும்ப அரசியல் நடத்துறான். நம்ம உட்கார வச்ச இவனா நம்மளுக்கு சேவை செய்ய.